கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த 39வது நாள் தியானத்திற்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். நாம் நேற்றைய தினத்திலே நாம் தியானித்தோம், நாம் வாழுகின்ற இந்த உலகிலே நாம் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்துவிட்டு ஆவியின் கனி நிரம்ப பெற்ற ஒரு வாழ்க்கை, ஒரு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வோம் என்று சொல்லி நாம் தியானித்தோம். இந்த 39வது நாள் தியானத்திற்கு செல்வதற்கு முன்பதாக தலை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்முடைய வேத வசனங்களை நாங்கள் தியானிக்க இருக்கிறோம். நீங்க எங்களோடு கூட பேசுங்க. உம்முடைய வசனத்திற்கு கீழ்ப்படியக்கூடிய மனப்பக்குவத்தை எங்கள் எல்லாருக்கும் தந்தருளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த 39வது நாளிலும் 40 நாட்களுக்குள்ளாக முழு திருமறையும் வாசித்து முடிப்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருமறை பகுதிகள் அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதின இரண்டாவது நிருபம் முதலாம் அதிகாரம் முதல் அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின இரண்டாவது நிருபம் மூன்றாம் அதிகாரம் வரை. இந்த பகுதிக்குள்ளாக நாம் கிறிஸ்துவின் சீடராய் வாழ்வதற்கு காணப்பட வேண்டிய குணாதிசயம் ஒன்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அது அழைப்பு. அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதிய முதலாவது நிருபம் முதலாம் அதிகாரம் 15ஆம் வசனம். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். இன்று பெரிய வெள்ளிக்கிழமை. ஒவ்வொரு ஆண்டும் இந்த பெரிய வெள்ளிக்கிழமையிலே நாம் ஆலயத்தில் ஆராதனையில் நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பட்ட பாடுகளையும் நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மொழிந்த வார்த்தைகளையும் நாம் தியானிக்கிறோம். அதே வேளையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பட்ட பாடுகள் எல்லாம் நாம் பாவ வாழ்க்கை விட்டு நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி நம்மை தூண்டுவது மாத்திரமல்ல, நம்மை பரிசுத்தமாய் வாழ்வதற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய பாடுகள் நம்மை அழைக்கிறது. நாம் வாழுகின்ற இந்த உலகிலே ஆண்டவர் நம் எல்லாரையும் அழைக்கிறார். எதற்காக அழைக்கிறார் என்று சொன்னால், நாம் அவரை போல நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம் எல்லாரையும் அழைக்கிறார். நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் ஜீவனுள்ளவர், இன்றும் ஜீவிக்கிறார். அவருடைய குணங்களில் அன்பு, நீதி, எல்லா குணத்திலும் பரிசுத்தமே காணப்படுகின்றது. அதே போல நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்தத்தை முழுமையாய் வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை அழைக்கிறார்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போன்று நாமும் பரிசுத்தத்திலே முழுமையாய் காணப்பட்டு அவரை போன்று அவருடைய தன்மையை முழுமையாய் வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்ப்பது மாத்திரமல்ல, நம்மை பரிசுத்தமாய் வாழ்வதற்கே அழைக்கிறார். அதனால் தான் பேதுரு அப்போஸ்தலன் தன்னுடைய முதல் கடிதம் 2ஆம் அதிகாரம் முதல் 3 வசனங்களிலே கூறுகின்றார், இப்படி இருக்க கர்த்தர் தயையுள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்ததுண்டானால் சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே வெளிப்படுத்திய தியாக அன்பை ருசி பார்த்த நாம் இந்த உலகத்தின் மாம்ச இச்சைகள், மாம்சத்தின் காரியங்கள் அனைத்தையுமே நாம் ஒழித்துவிட்டு நாம் திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி பேதுரு அப்போஸ்தலன் கற்றுத் தருகின்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த உலக வாழ்க்கையிலே நாம் மாம்ச இச்சைகளை ஒழித்துவிட்டு பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஏனென்று சொன்னால் நாம் ஆண்டவருடைய அன்பை ருசி பார்த்திருக்கிறோம். மேலும் பேதுரு அப்போஸ்தலன் தன்னுடைய முதலாவது நிருபம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலையும் சுட்டி காட்டுகின்றார். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். எப்படி இஸ்ரவேல் மக்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து தம்முடைய சொந்த ஜனமாக்கினாரோ அதே போன்று இன்றும் நாம் வாழுகின்ற இந்த உலகிலே பாவ இருளிலே அடிமைப்பட்டு கிடந்த நம்மை விடுவித்து ஆண்டவர் தம்முடைய ஜனமாக ஒளியினிடத்திற்கு வரவழைத்திருக்கிறார். அந்த ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை நாம் அறிவிப்பதற்காகவும் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் வாழுகின்ற இந்த உலகிலே பரிசுத்தமாய் வாழ்வது மாத்திரமல்ல, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்த புண்ணியங்களை உணர்ந்த நாம், ஆண்டவருடைய தியாக அன்பை ருசி பார்த்த நாம் அதை பிறருக்கு அறிவிக்கவும் நாம் கடமைப்பட்டு இருக்கிறோம் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை அழைக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்து நாம் கிறிஸ்துவின் அன்பை பிறருக்கும் அறிவிக்கின்ற மக்களாக கிறிஸ்துவின் சீடராய் தொடர் பணி செய்வோம். ஆண்டவர் நம் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். தலை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம்.
அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்முடைய வேத வார்த்தைகளை நாங்கள் தியானித்திருக்கிறோம். ஆண்டவர், எங்களை பரிசுத்தத்திற்கு அழைத்திருக்கிறீர். நாங்கள் பரிசுத்தமாய் வாழ்ந்து நாங்கள் உம்முடைய அன்பை பிறருக்கு பிரதிபலிக்கவும் பிறருக்கு எடுத்து கூறவும் கூடிய பக்குவத்தை எங்களுடைய வாழ்க்கையில தந்தருளுங்க. எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமென். God bless you. Thank you.